ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம வந்து பஞ்சி அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங் அப்ளிகேஷன் பற்றின டீட்டெயில் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் எப்படி ரீசார்ஜ் பண்ணும், எப்படி வித்ட்ராவல் பண்ணும், அண்ட் இன்விடேஷன் போனஸ் எவ்வளோ கிடைக்கும், அண்ட் உங்களுக்கு ப்ராடக்ட் ரெவன்யூ எவ்வளோ கிடைக்கும், நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் எடுக்க முடியும். இதை பற்றின தகவல் தான் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது இனி உங்களோட விருப்பம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சப்ஸ்கிரைபர் மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே நான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சைட்லேருந்து ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுக்கு போனஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக என் சைட்லேருந்து கிடைக்கும். அதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியது ஜஸ்ட் சிம்பிளுங்க. என்னோட போனஸ் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வெப்சைட்டில் ஜாயின் பண்ணதையும் அண்ட் என்னோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் கொடுக்கக்கூடிய வீடியோவில் ஒரு கமெண்ட்டாக மட்டும் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த போனஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் பல பேத்துக்கு வந்து போனஸ் அப்படிங்கிற ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட ப்ரூஃப் எல்லாமே என்னோட டெலகிராம் சேனலில் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்துக்கலாம், ஓகேங்களா? என்னோட டெலகிராம் சேனலில் நான் வந்து எல்லாத்துக்கும் போனஸ் ஷேர் பண்ணதுக்கான ப்ரூஃப் எல்லாமே போட்டிருப்பேன். நான் நிறைய பேத்துக்கு போனஸ் அப்படிங்கிறது என்னோட சைட்லேருந்து கொடுத்துருக்கேன். என்னோட சப்ஸ்கிரைபராக நீங்கள் இருக்கணும் அண்ட் என்னோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கணும். இதான் மெயின் கண்டிஷனாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்லாத்துக்குமே போனஸ் அப்படிங்கிற கொடுத்துருக்கேன். பட் யாருமே என்னோட வீடியோக்கு சப்போர்ட் அப்படிங்கிற பண்ணுற கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய வீடியோக்கு மட்டும் நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ், உங்களோட பாசிட்டிவ் கமெண்ட் என்னவோ அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு அதை ஷேர் பண்ணிவிட்டு உங்களோட போனஸை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் சொல்ல போகிற வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சி அப்படிங்கிற ஒரு வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் அப்படிங்கிற எடுக்க முடியும். இதே மாதிரி தான் டையர் வெப்சைட்டுக்கு நான் சொன்னேன், யாருமே நம்பலை. ஆனால் ஒரு சிலர் மட்டும் என்னை நம்பி அந்த வெப்சைட்டில் ஜாயின் பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 16ஆம் தேதி ஆகுது, ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வரைக்கும் சூப்பரான ப்ராஃபிட் அப்படிங்கிறது அந்த வெப்சைட்லேருந்து கிடைச்சிட்டு இருக்கு. நான் ஜனவரி 10 வந்து டையர் பற்றின ஆஃபர் கொடுத்திருந்தேன். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு. எல்லாருமே என் கூட ஜாயின் பண்ணாங்க, ப்ராஃபிட் எடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் பஞ்சி வெப்சைட்டுக்கும் சொல்கிறேன். நீங்கள் ஜாயின் பண்ணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ தர என்னோட நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுறீங்கன்னா மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு லிங்க் அப்படிங்கிறது ஷேர் பண்ணுறேன். இதில் நீங்கள் 490 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணாலே போதும், நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். ஸோ இங்கே பாருங்கள், டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அதாவது 490 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, 45 நாட்கள் இன்கம் கிடைக்கும். டெய்லி இன்கம் 20 ரூபாய் அப்படிங்கிற கிடைக்கும். டோட்டலாக 900 ரூபாய் ப்ராஃபிட் அப்படிங்கிற உங்களாலே எடுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்விடேஷன் போனஸ் டீட்டெயில் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு நம்பரை நீங்கள் இன்விடேஷன் அப்படிங்கிற பண்ணும்போது 100 ரூபாயும், ரெண்டாவது நம்பர் இன்வைட் பண்ணும்போது 150 ரூபாயும், மூணாவது நம்பர் இன்வைட் பண்ணும்போது 200 ரூபாயும், நாலாவது நம்பர் இன்வைட் பண்ணும்போது 250 ரூபாயும், ஐந்தாவது நபர் இன்வைட் பண்ணும்போது 300 ரூபாயும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே நாளில் நீங்கள் 5 நபர்கள் வரைக்கும் இன்வைட் பண்ணி 1000 ரூபா வரைக்கும் ஈஸியான ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற கண்டிப்பாக உங்களால் எடுத்துக்கிட முடியும். இதில் நீங்கள் வித்ட்ரா போட்டிங்கன்னா வித்தின் 24 to 48 ஹவர்ஸில் உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும். எப்போ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும், எப்போ நீங்கள் வித்ட்ரா பண்ணணும், அண்ட் என்னோட சைடில் எவ்வளோ ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறது நான் என்னோட டெலிகிராம் சேனலில் டெய்லி மார்னிங் நான் போஸ்ட் பண்ணிடுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஞ்சி ஆஃபர் கொடுத்துருக்கேன். அதாவது என்னோட சைடில் 100 ரூபாயும் கம்பெனி சைடில் 110 ரூபாயும் கொடுத்துருக்கேன். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சிக்கு என்னோட சைட்லையும் 110 ரூபா, கம்பெனி சைட்லையும் 110 ரூபா அப்படிங்கிறது கிடைச்சிது. ஸோ இன்றைக்கி வந்து 100 + 110 அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் உங்களுக்கு சைட் போனஸாக கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம எப்படி ரீசார்ஜ் பண்ணும், எப்படி வித்ட்ரா பண்ணணும்னு பார்க்கலாம். பஞ்சு வெப்சைட்டில் உள்ள வந்தது உங்களுக்கு இது போல் தான் காமிக்கும். நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரீசார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே டிஃபால்ட்டாக அமௌண்ட் இருக்கும். இவங்ககிட்ட இருக்கிறது 4 ப்ராடக்ட் தாங்க. இந்த வெப்சைட் கண்டிப்பாக இன்னும் ஒரு 2 மாதம் வரைக்கும் ரன் ஆகும், ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. 490 ரூபா ப்ராடக்ட் மட்டும் பை பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி இங்கே ஏதாவது சேனலில் ஏதாவது ஒரு சேனலை செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ் அப்படிங்கிறது பண்ணிடலாம், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வித்ராவல். ஸோ இங்கே வந்து மீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வித்ராவல் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் காமிக்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து பேங்க் டீட்டெயில் எல்லாமே காமிக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அமௌண்ட் என்டர் பண்ண சொல்லும். இங்கே ஆல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே அமௌண்ட் என்டர் ஆயிரும். அடுத்ததாக பேமெண்ட் பாஸ்வேர்டு, உங்களோட லாகின் பாஸ்வேர்டு தான் பேமெண்ட் பாஸ்வேர்டு, ஓகேங்களா? ஸோ என்னோட ரெக்கார்ட்ஸ் நான் காமிக்கேன். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் தேதி வந்து ஒரு வித்ராவல் கொடுத்தேன்னா 370 ரூபாய். அடுத்ததாக அகைன் 2ஆம் தேதி வந்து 1134 ரூபாய் இன்னொரு வித்ராவல் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட் சூப்பராக ரன் ஆகும். இந்த வெப்சைட்டை எக்காரணத்து கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வெப்சைட்டுங்க. நிறைய பேர் வந்து இதில் வந்து இன்னும் தெரியாமல் இருக்காங்க. பட் சூப்பரான வெப்சைட், மிஸ் பண்ணிடாதீங்க. இதே 490 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் தான் நான் டையரும் சொன்னேன். அதை யாரெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ பஞ்சியை மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் வந்து நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ இருக்கும், இதில் வந்து ப்ராஃபிட் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். என்னோட சைடில் 100 ரூபா போனஸும் கம்பெனி சைடில் 110 ரூபா போனஸும் உங்கள் கைக்கு வந்துடும். அப்போ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வெறும் 280 ரூபா தான். இந்த வெப்சைட்டில் 900 ரூபா கிட்ட ப்ராஃபிட் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அப்போ இந்த ஒரே வெப்சைட்லேருந்து எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், எந்த ஒரு ரெஃபரும் பண்ண வேண்டாம். 620 ரூபா ப்ராஃபிட் அப்படிங்கிறது உங்களால் எடுக்க முடியும். சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆனால் இதான் உண்மை. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா எனக்கு நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இதில் வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மெயினாக பார்த்துலாம். ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க, இந்த லக்கி ட்ரா அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்கான்னு, ஓகேங்களா? நீங்கள் இன்விடேஷன் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த லக்கி ட்ரா அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த லக்கி போனஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு ரிமைனிங் டைம்ஸ் காமிக்கும், ஓகேங்களா? எனக்கு 10 டைம்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 10 ரூபா, 20 ரூபா, 3% கூப்பன் இல்லைனா 2% கூப்பன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்விடேஷன் பண்ணும்போது ஒரு ஒரு நபரை இன்விடேஷன் பண்ணும்போது உங்களுக்கு 50 பாயிண்ட் அப்படிங்கிற கிடைக்கும். ஏன்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா 450 பாயிண்ட் இருக்குது, கரெக்ட்டுங்களா? ஸோ இப்போ வந்து ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு நிறைய ஆஃபர் காமிக்கும், ஓகேங்களா? ஒரு 3-4 ஆஃபர் காமிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா 150 பாயிண்ட் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் அதை 100 ரூபாயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 10 நாட்களுக்கு வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 250 ரூபா, ஓகேங்களா? 300 பாயிண்ட் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் 250 ரூபா கெயின் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு 25 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 10 நாட்களுக்கு வரும். அதே வந்து உங்கள்கிட்ட 500 பாயிண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 10 நாட்களுக்கு ஒரு நாளைக்கே 40 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 400 ரூபா அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் இது மூலயமா எடுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு கிடைக்கிற பாயிண்ட்டை வச்சு நீங்கள் மணியாக கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த மீ அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்குது. கீழே வந்து my product அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஓகேங்களா? எப்போதுமே அதை கிளிக் பண்ணி டெய்லி நீங்கள் இங்கே ரிசீவ் கொடுத்தாதான் உங்களுக்கு ப்ராடக்ட் அமௌண்ட் ஆட் ஆகும். இல்லை அப்படின்னா வேலெட்டில் அமௌண்ட் அப்படிங்கிற ஆட் ஆகாது. ஸோ இந்த விஷயத்தை எக்காரணத்தை கொண்டும் செய்யாமல் விட்டுறாதீங்க. அப்படி நீங்கள் செய்யலை அப்படின்னா அமௌண்ட் அப்படிங்கிறது ஆட் ஆகாது, ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட் பற்றினா ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இப்போ உங்களுக்கு விருப்பம் இருக்குது, நீங்கள் இதில் ஜாயின் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவில் தர்ற என்னோட நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன். லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. நான் கொடுக்குறது எல்லாமே லாங் டேர்ம் earning website தான்.
இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன எந்த வெப்சைட்டுமே க்ளோஸ் ஆகலை, ஓகேங்களா? இது வரைக்கும் நான் சொன்ன எந்த வெப்சைட்லையும் யாருக்கும் எந்த ஒரு லாஸும் ஆகலை. ஸோ அந்த மாதிரி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்லாம் வேணும் அப்படின்னா என்னோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? நீங்கள் இதில் ஜாயின் பண்ணும் என்னோட சப்போர்ட் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.